ஒன்றுக்கு அடுத்து ஒன்று என்று பரபரப்பாக நமது நிகழ்வு அப்படியே போயிட்டே இருக்கு. இது நிகழ்ச்சி என்பதை விட நெகிழ்ச்சி அப்படிதான் சொல்லணும். அந்த அளவுக்கு திரு nakkheeran gopal அவர்களினுடைய குடும்பம், இந்த ஊடக குடும்பம் வந்து அடுத்தடுத்து பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. அவரால் வெளி உலகத்திற்கு அடையாளம் கட்டப்பட்ட சில ஃபேமிலிஸ் இருக்கிறாங்க. அதுல முக்கியமான ஒரு மனிதர், இவர் தன்னுடைய வாழ்நாளில் பெரும் பகுதியை சிறையில் கடந்தவர், தனது வாழ்க்கை துணையோடு பல்வேறு சித்திரவதைகளை கடந்தவர். இன்று இந்த உலகத்தில் அவர் வந்து ஒரு மனிதராக, ஒரு நடமாடும் சாட்சியமாக நம் மக்கள் மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். திரு துப்பாக்கி sithan அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். சமீபத்துல ஜெய் பீம்னு ஒரு படம் வந்தது. அந்த படம் வந்து அப்படியே நம்ம மனசாட்சியை உலுக்கி போட்டுருச்சு. இந்த ஜெய் பீம் படத்துல பாதிக்கப்பட்ட ஒரு குடும்பத்தை காட்டுவாங்க. அதுக்கு சற்றும் குறைந்ததில்லை நம்ம சித்தருடைய வாழ்க்கை. நம்ம சித்தனை வந்து இந்த தலைமுறைக்கு நீங்க சுருக்கமா அறிமுகப்படுத்தலாம்.
வீரப்பனுடைய அசோசியேட் சார் துப்பாக்கி sithan சொல்லிட்டு வீரப்பனுடைய அஞ்சு அஞ்சு தளபதியில் ஒரு தளபதி, நான் தொண்ணூற்றி ஆறில் இருந்தார். அப்போது அப்போது அவர்கிட்ட கதையை நான் கேட்குறேன், எப்படி வந்தார் அப்படின்னு.
ம்
அதாவது இவருடைய பொண்ணு என்ன வயசு?
சுமார் ஒரு ப- பன்னெண்டு வயசு பக்கம்.
ஆ, ரத்தினி மக வந்து பன்னெண்டு வயசு தான்.
ம்
இந்த வீரப்பன் தேடுதல் வேட்டையில் நாம் வந்து நாம் சொல்லிக்கிட்டே இருப்போம். அதாவது அந்த காட்டில் வாழ்கிற இவர் ஒரு மலை ஜாதி தான், மலைவாழ் மக்கள் அந்த இதில் இருக்கிறது. அந்த மக்களுக்கு நிறைய இடையூறு இருக்குங்கிறத நம்ம சொல்லிக்கிட்டே இருப்போம். படம் அதாவது செய்தியாவோ ஏதோ சொல்லிக்கிட்டே இருப்போம். அதுக்கு ஒரு பெரிய சாட்சி அவர் தான். அதாவது வீரப்பன் தேடுதல் வேட்டைங்கிற பேரில் இவர் குழந்தைய எங்கே வச்சு கடத்துறாங்க?
மாதேஸ்வர மலை.
ரொம்ப கம்மி வயசு, பதினெண்டு பதிமூணு வயசு தான். அந்த பிள்ளையை வந்து தூக்கிட்டு போகிறாங்க. தூக்கிட்டு போய் சீரழித்து, அதுவும் உயர் போலீஸ் அதிகாரிகள், அதாவது நாம் வந்து மரியாதையாக நினைக்கிற சில போலீஸ் அதிகாரிகள் அந்த பிள்ளையை வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணி அது அவங்கள அதாவது சொல்லணும்னா துயரத்துக்கு ஆளாக்கிட்டு, இப்போ இவங்களுக்கு தெரியுது எங்கள் பிள்ளையை தேடுறாங்க. தேடின உடனே இவங்க அந்த ஊர் மக்கள்லாம் சேர்த்துட்டு அந்த காட்டில் தேடி உள்ளே போகிறாங்க. போகும்போது இவங்களுக்கு தெரியுது, ஆஹா ஊர் மக்கள்லாம் திரட்டிட்டு வராங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே அவங்க என்ன பண்ணுறாங்க, ஏதோ ஒரு பக்கத்தில் இருக்கிற பக்கத்து வில்லேஜில் இருக்கிற ஒரு சின்ன பையன் அவனை கூட்டு வந்து தாலி கட்டி வச்சு நான் கல்யாணத்துக்கு கல்யாணம் படிக்கிறதுக்காக தான் நாங்கள் கொண்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி முடிச்சிடறாங்க. ஆனால் இவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. இப்போ இவங்களை பழி வாங்கணும், என்ன பண்ணுறது? அப்படித்தான் புருஷன் ஆ அப்போ பழி வாங்குறதுக்கு முயற்சி எடுக்கும்போது தான் அவங்களுக்கு அரெஸ்ட் பண்ணுறாங்க. ஒரு ஆசனூர் ஸ்டேஷனில் புருஷன் பொண்டாட்டியே உள்ளே வச்சிடுறாங்க. ஆசனூர் ஸ்டேஷனில் அதாவது இவங்க பழி வாங்க போகிறாங்கன்னு தெரிஞ்சு போலீஸ்காரன் என்ன பண்ணுறாங்க, இவங்களை உள்ளே வச்சு இவங்களை நொங்கு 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 நொங்குறாங்க. அந்த அடியை வாங்கிட்டு ஸ்டேஷன்லேருந்து ஆசனூர் ஸ்டேஷன்லேருந்து புருஷன் பொண்டாட்டி தப்பிச்சு வீரப்பன்கிட்ட போயிடுவாங்க அபயமா. ஏன்னா அதாவது பிள்ளையும் பறி கொடுத்து பிள்ளைய ஏன்டா இப்படி பண்ணீங்கன்னு கேட்க போனவங்களையும் கொண்டு வந்து உள்ளே வந்து அடிக்கிறாங்க. இப்போ அந்த அடிக்கு பயந்து அடியை வாங்கிட்டு அங்கேருந்து தப்பிச்சு வீரப்பன்ட்ட போய் சேர்ந்துருப்பாங்க. நான் போகும்போது இவங்க துணைவியார் தான் அங்கே சமையல் பார்த்துக்குவாங்க, கும்பின்னு சொல்லிட்டு சமையல் பார்த்துக்குவாங்க.
ம். ம், ம்.
அதான் நான் சொல்கிறது தொண்ணூற்றி ஆறு தொண்ணூற்றி ஏழில் அவங்க அங்கே தான் இருந்தாங்க. அப்படி தான் எனக்கு சு சித்தனா எனக்கு பழக்கம். துப்பாக்கி சுடுறதுல ரொம்ப கெட்டிக்காரர். அதான் சொல்லலாம், இரவு அண்ணன் வந்துட்டார் ஏதோ பிடிச்சிட்டு வா அப்படின்னா அது குரங்கோ ஏதோ ஒன்று ஏதோ ஒன்று பிடிச்சிட்டு வர வேண்டிய வேலை sithan இல்லை.
ம், ம், ம். இப்ப சாரு சொன்னாரு, உங்களை பார்த்தது, உங்களுடைய வாழ்க்கையை பத்தி சொன்னாரு.
சரி சரிங்க.
அஹ், சோழகர் தொட்டி அப்படின்னு ஒரு நாவலே கூட வந்திருக்கு. அதெல்லாம் படிச்சு நாங்கெல்லாம்
அது அந்த
ஆமாம் ஆமாம்.
தூக்கம் இல்லாம தவிச்சோம். நீங்க அதை வந்து ரத்தமும் சதையுமா பக்கத்துல இருந்து பார்த்துவீங்க.
சரி.
ஆசிரியரை முதல் முறையா நீங்க பார்த்தது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? ஃபர்ஸ்ட் டைம் இவரை மீட் பண்ணது?
ம் ஃபஸ்ட்டு மீட் பண்ணது நம்ம ஏரியத்தில் நான் பார்த்துருக்கேன். நான் ஃபஸ்ட்டு ஏரியத்தில் ரெண்டாவது பார்த்துருக்கேன், மூணாவது பார்த்துருக்கேன்.
ம். ம்.
நான் ஆ ஆ ஆமாம், அப்போ கொஞ்சம் எல்லாம் பயந்து தான் வந்தாங்க.
இல்ல ஃபர்ஸ்ட் பார்த்தப்ப மீசையெல்லாம் வச்சுக்கிட்டு முத முதல்ல பார்த்தப்ப எப்படி?
நானே இவரை கூட்டிகிட்டு போகிறேன்.
ஓஹோ.
ஆ கூட்டிகிட்டு போகிறேன், தடத்துல இருந்து கூட்டிகிட்டு போகிறேன் நான் உள்ள ஈராப்புக்கிட்ட.
ம்.
அதாவது தம்பி முதல்ல
அப்போ எல்லாம் எர்த்தா கரண்ட்டு வேறு.
ஓஹோ.
ஆ
அவர் குச்சி உடச்சி அந்த குச்சி பிடிக்கிறேன்.
ஆ.
எதுக்கு குச்சி பிடிக்கிறேன்னாங்க. இங்கே இல்லை மெயினு கரண்ட் விட்ருங்கய்யா, அது இதெல்லாம் கரண்ட் விட்டுருவானுங்க, அதுக்கு இது பார்த்துட்டு போகணுன்னு தான் அந்த ரூட்டு
ம்.
அது
ஈராப்பனுக்கும் காட்டி கொடுத்தது நானே தான்.
ஓஹோ.
இல்லைன்னு ஈராப்பு இன்றைக்கும் அதுலேயும் கரண்ட்லேயும் மாட்டியிருப்பான்.
ம்.
எல்லாமே நான் எனக்கு காட்டில் எல்லாம் நல்லா தெரியும்.
ம்.
காட்டில் நாங்கள் வாழ்ன வீடு, காட்டில் என்ன நடக்குது, என்ன எப்படி இருக்குதுன்னு நம்மளுக்கு எல்லாம் தெரியும்.
ம்.
அந்த இதில் எல்லாம் நான் ஈரப்பனு கூட சொல்லி கொடுப்பேன். அண்ணனும் வந்தாலும் அண்ணனும் அப்படித்தான் கூட்டிகிட்டு போவேன்.
வீரப்பனும் ஈரப்பம்பர்.
ஓஹோ.
அதான் அவர் சொல்றது தெரியல. நாலு தடவை ஈர வீரப்பன் சொல்லியிருக்காரு, உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது.
ஆ. ஈரப்பன், ஈரப்பன்.
ஆ ஈரப்பன்.
சரி, சரி, சரி.
அதாவது நாம் ஒரு காட்டுக்கு எல்லாரும் சொல்கிற மாதிரி நம்ம பஸ்ஸில் போகல, நம்ம வந்து இங்கேருந்துலாம் பைக்கிலலாம் போகல.
ம்.
ஒரு சேலம் மாதிரி நகரத்துலேருந்து ஒரு செய்தி வரும், சத்தியமங்கலம் போகிறோம், அங்கேருந்து தாளவாடி, தாளவாடிலேருந்து ஆசனூர் போவோம்.
ம்.
இப்படி ஒவ்வொன்றும் செயின் வந்துக்கிட்டே இருக்கும். ஆசனூர்லேருந்து நடந்து போவோம், உள்ளே போகிறோம். உள்ளே போகும்போது எங்களை ரிசீவ் பண்ணுறதுக்கு ஒரு கிராமத்தான் இருப்பார். கிராமத்தாண்டருந்து வந்து எங்களை கூட்டு போகிறது சித்தனுடைய சித்தனும் இன்னொரு தம்பி அன்புராஜன் ஒரு தம்பி இருப்பாங்க.
ம்.
ஒரு மூணு பேர் வந்து எங்களை அழைச்சிட்டு போவாங்க. இவங்க வரும்போது கையில் வந்து ஒரு காஞ்ச சருகும் ஒரு பிரண்டை தண்டு கட்டி ஆளுக்கு ஒரு கொம்பு கையில் எங்கள் கையிலையும் கொடுத்து இவரும் கையில் வச்சுட்டார். இவர் தான் முன்னாடி போவார்.
ம்.
அதான் அதில் நீங்கள் பாராட்ட வேண்டிய விஷயம். நீங்கள் அந்த அந்த காட்டில் வந்து திருட்டு கரண்ட் எடுத்து விவசாயம் பண்ணிகிட்டு இருப்பாங்க, வழி வேலி அமைச்சு.
ஓ.
அந்த வேலி ஏன் அமைக்கிறாங்கன்னா காட்டெருமையோ காட்டு யானையோ வந்து அந்த பயிரை நாசம் பண்ணிடக்கூடாதுங்கிறதுக்காக.
ம், ம். ம்.
இப்போ கரண்ட் இருக்கிற இது இவங்க ஏன் கையில் வச்சு எங்கள் கையிலையும் கொடுத்துருக்காங்கன்னு எனக்கு தெரியாது. கையில் பிடிச்சிக்கங்க சாமி அப்படின்னு தான் கொடுத்தாங்க. இப்போ நாங்கள் இப்படியே பிடிச்சிக்கிட்டு இப்படியே போகணும். இவர் முன்னாடி போவார், பின்னாடி நாங்கள் போவோம். அந்த முன்னாடி போகிற அந்த பச்சை தானம், அது அந்த அது என்னது, ஆ பிரண்டை,
பிரண்டையா? ஆ.
பிரண்டை பிரண்டை.
அந்த பிரண்டை பிரண்டையை இவர் பிடிச்சி போகும்போது, சாமி இங்கே வரும்போது கவனமாக வாங்க சாமி, அங்கே ஒரு கரண்ட் இருக்குன்னு சொல்லுவார்.
ம். ம்.
ஆனால் இவர் தான் முன்னாடி போவார். அதான் நீங்கள் எங்களை பாதுகாத்துட்டு முன்னாடி போய் அது அந்த அந்த பச்சை தாவரம் பட்ட உடனே பட்டார்னு ஒரு சவுண்டு கேட்கும்.
ஆ, ம், ம். ஓஹோ!
சாமி இனிமேல் தேவையில்லைன்னு அந்த சருகையும் முழுசாக போட மாட்டாங்க, உடைச்சி ஒரு குழி தோண்டி புதைச்சி அது மாதிரி.
ம்.
ஏன்னா பின்னாடி வர்றவன் யாரோ ஒருத்தன் இந்த பக்கம் சருகு உடஞ்சி போட்டிருக்கு அப்படின்னா யாரோ ஒருத்தன் உள்ளே போயிருக்கான்னு போய் போலீஸ் சொல்லிடக்கூடாதுல்ல.
ஆ.
அந்த தடயமே காணாமல் அதை புதைச்சிட்டு அவர் மேலே கூட கூட்டு போவாங்க. அதுதான் ஈரப்பன்ட்ட கூட்டு போகிறதெல்லாம் சொன்னார்ல, இதுதான் அது.
ம். ஏன் தலப்பாக கட்டியிருக்கீங்க? அதுக்கு பின்னாடி ஏதாவது ஹிஸ்டரி இருக்கா? ஓஹோ!
ஆ
அவர பார்க்கும்போதே அந்த மண்ணின் மைந்தர்ன்னு சொல்லுவோம்ல, அது நல்லாவே இருந்தது.
ஆ ஆ
கட்டிக்கலாம். ஏன்னா இப்ப பாரதியார் முண்டாசு ஒரு பெரிய அடையாளம்.
ஆ கட்டிக்க.
அதேபோல பாரதியாருடைய மீசை ஒரு அடையாளம். அதே மாரி இவர் ஆசிரியருடைய மீசை ஒரு அடையாளம். ஒருவேள தலப்பாகைக்கு பின்னாடி ஏதாவது ஒரு ஹிஸ்டரி இருக்குமா? அதனால கட்டிக்கங்கண்ணே. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. சும்மா கட்டிக்கங்க. அ. முத முதல்ல வீரப்பனும், ஆசிரியரும் சந்திச்சத நீங்க பக்கத்துல இருந்து பார்த்திருப்பீங்க. அ.
நானும் கட்டிட்டு தான் போனேன். அதான் சொல்றாரு, மீசையை மறைக்கிறதுக்காக கட்டிட்டு போனோம்ல.
அப்படியா? ஓஹோஹோ! சரி, சரி, சரி.
அது
முத முதல்ல வீரப்பனும், ஆசிரியரும் சந்திச்சுக்கிட்டப்ப என்ன பேசிக்கிட்டாங்க? எல்லாம் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
நல்ல மாதிரியாக பேசுவாங்க.
ம்.
அவர் வீரப்பனுக்கு புத்தி பற்றி எல்லாம் சொல்லுவார்.
ம்.
அரசாங்கம் இப்படியெல்லாம் கேட்குதுண்ணா, இப்படியெல்லாம் நடந்துக்கன்னு எல்லாம் சொல்லுவார்.
ம்.
எல்லாம் நல்லா தான் பேச சொல்லுவார் அவர் எல்லாருக்கும்.
ம், ம்.
இந்த கெட்டத்துல எல்லாம் போகாதேன்னா, இந்த எல்லாம் ரொம்ப சீரியஸாக கவர்மெண்ட்டு உங்களுக்கெல்லாம் ரொம்ப தொந்தரவு கொடுக்கும். முன்ன காலத்துக்கு நீங்கள் வெளியில் கூட வர முடியாது, அந்த அளவுக்கு பண்ணிடுவாங்க.
ம்.
நடந்தது நடந்து போச்சு, இன்னும் நடக்கக்கூடாது, கொஞ்சம் தடுத்துக்கணும் நல்லது அப்படின்னு எல்லாம் பேசுவார்.
ஒம்பது பேர் ஒம்பது பேர் கடத்தி வச்சிருந்தப்ப தான் நான் அங்கே
ஆ
ஆமா,
போயிருந்தேன்.
எத்தனை பேர் காப்பாற்றிருக்கிறாங்க?
ஆமா, ஆமா. ம், ம்.
ஒன்பது பேர் காப்பாற்றினாங்க.
ம்.
வந்து நாமும் கூட தானே இருந்தோம்.
ஆமாமா. இவரு வரும்போது உங்க வீட்ல தான் எல்லாம் சமைச்செல்லாம் போடுவாங்கன்னு சொன்னாரு.
ஆ சம்சாரம் இன்னும் கறி ஏதோ ஒரு அளவாக இருக்கிறத அடிச்சுக்குவோம்.
என்னெல்லாம் சமைச்சு போடுவீங்க?
நமக்கு ஒரு ரெண்டு நேரம் மூணு நேரம் ஆகிற வரைக்கும்.
ம்.
அப்புறம் வந்தால் போடுவார்.
அ.
அவர் தின்னி.
ஒரு பெரிய முயல் ஒன்று அடிச்சுட்டு வந்துட்டார்.
அ. ம்.
நாங்கள் எல்லாம் படுத்திருக்கோம், ஒம்பது பேர் ஒம்பது பேர் அப்போ ஒம்பது பேர் இருக்காங்க.
ம்.
நான் படுத்திருக்கேன். அப்போ வீரப்பன் தான் சொன்னாப்படி, எப்பா நீயும் மாதேசம் போய் ஏதாவது பிடிச்சிட்டு வா அப்படின்னாரு.
ம்.
காலைல முழிக்கிறேன், ஒரு பெரிய முரட்டு முயல் தலைகீழ தொங்கிருக்கு, தோலை உரித்து தொங்குது தொங்கி, அதாவது தோலை உரித்து நைட்டே கீறி ரத்தத்தை வடிய விட்டுறாங்க, ரத்தத்தை வடிய விட்டுருவாங்க வடிய விட்டுருவோம்.
ம். ஓஹோ!
நாம் காலையில் நமக்கு அப்படியே வாயை சொல்லட்டுறோம், ஏன்னா பசி இல்லை, இத்தனை நாள் நடந்து இன்றைக்கி ஒரு நல்ல முயல் கறி கிடச்சிதுரா அப்படின்னு சொல்லி கீழே சமைச்சாச்சு.
ம்.
எல்லோரும் உட்காந்துருக்கோம், நானும் வீரப்பன் எல்லோரும் அப்படியே வரிசையாக உட்காந்துருந்தோம். அவன் இவன் ஒய்ஃபு தான் சமைச்சு எல்லாம் போடுது.
ம்.
போட்டு வரும்போது முதல்ல வீரப்பன் வரிசையாக வச்சுட்டு வீரப்பனுக்கு வச்சிருச்சு.
ம்.
சிச்சி சிச்சி நமக்கு வைக்க ஐ வேணாம் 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 அப்படின்னாரு.
நான் ஏன்னா நான் வந்து நாக்கை சுழட்டிட்டு இருக்கோம். என்ன அதாவது ஒரு நல்ல ஒரு கறி சாப்பிட போகிறோன்னு என்னென்ன சிச்சிச்சிங்கிறீங்க என்ன?
ம். ம்.
ஆஹா நீ இருக்கையில் சொல்லிட்டேன்னா என்ன சொல்லுங்க. இல்லையா, அது முயல் சூடு, கொஞ்சம் சாப்பிட்டாலும் அது கிளப்பி விட்டுரும்.
ம்.
அது நீ வந்து முயல் இந்த யூரின் போனதை பார்த்துருக்கியா? நான் பார்த்ததில்ல. நீ அதை பாரு, அது யூரின் போயிட்டு வந்த கொஞ்ச நேரத்தில் அந்த அந்த புல் வந்து கருகிரும்.
ம்.
ஏன்னா அவ்வளோ சூடு. அதனால் அதை வந்து நீ நீ சாப்பிட்டா ஒன்றும் இல்லைன்னா நீ நாலு நாளில் இப்போ இவங்கெல்லாம் வந்தால் நீ கூப்பிட்டு போயிடுவ, நம்ம பேசி முடிச்சு எல்லாம் போயிடுவோம். ஆனால் நாங்கள் இங்கே தானே இருக்கணும், எங்களுக்கு போலீஸ் வந்தால் ஓடணும், அது வேறு வயிற்றுக்கு சரியில்லாமல் போச்சுன்னா அது இன்னும் வேறு பிரச்சனை, எங்களை போட்டுருவாங்கல்ல.
ம்.
அதனால் நான் முயலை மொத்தம் எடுக்கிறது இல்லைன்னு சொன்னாங்க. ரைட்டா? முயல் திங்கிறதா வேணாமா?
<laughs>
கடையில் கொஞ்சம் லைட்டாக சாப்பிட்டு வந்தோம்.
சரி.
அதாவது அவ்வளோ ருசியாக சமைச்சிச்சு அந்த.
ம்.
ஆனால் மனசுக்குள்ளே எவ்வளோ வே ஒரு வேட்கை இருக்கும். அதாவது பிள்ளை பிள்ளை இப்படி பண்ணிட்டான், அவங்கள பழி வாங்குறதுக்கு வேற யார், அப்போ வீரப்பன் தான் சரின்னு சொல்லி சேர்ந்த அவங்க அந்த வேட்கையோடு அது அந்த வேலையை பார்க்கும்.
ம்.
ஒரு எப்பயும் ஒரு நல்ல காவலாளி. அதாவது அதான் சொல்கிறேன்ல, வீரப்பனுக்கு சிகை அலங்காரம் பூரா நான் சார் தான்.
ம்.
மீசியை சரி பண்ணுறதுலேருந்து தலைமுடி சரி பண்ணுறதுலெல்லாம் மக்கள் தான். அங்கே போய் தான் கற்றுக்கிட்ட அப்படி. அதான் விஷயம்.
ஏன் அவர் வீரப்பன் மீசையை விரும்பி வச்சுக்கிட்டாரு? அவருக்கு ரொம்ப பிடிக்குமா?
அவருக்கு ரொம்ப பிடிக்குங்க, அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அது சின்னதுலேருந்து பதினஞ்சு வயசுலேருந்து அவர் அந்த மீசை எடுக்கலை.
ம். ம்.
அந்த மீசை எடுத்துட்டேன்னா எனக்கு அந்த இதெல்லாம் வராது, துணர்ச்சி எல்லாம் வராது. அது இருக்கிறதுனால தான் நமக்கு அந்த துணர்ச்சியும் இருக்குது அப்படின்னு சொல்லுவார்.
ம். சரி, நம்ம இதெல்லாம் படிச்சோம். Nakkheeranல வந்து தொடரா வந்து அவங்க அவங்களுடைய தரப்பு நியாயம்னு ஒண்ணு இருக்கே, அதையெல்லாம் கேட்டு உண்மையிலே இதுதாங்க நம்ம இந்த தலைமுறை.
ஆமாம்,
ரொம்ப சோகம் சார். இங்கே உட்காந்து பேசுகிறார வழிய இவர் குடும்பத்தில் இந்த சோகம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து பெரும் சோகம்.
ம். பெரிய சுகம்தான். ம்.
எத்தனை வருஷம் ஜெயிலில் இருந்தீங்க? எத்தனை வருஷம்
பத்தொன்பது வருஷம்
பத்தொன்பது ஆண்டுகள் சிறைச்சாலையில் இருந்திருக்காரு.
சரி?
ம்.
யார் நம்ம பாப்பா மோகன் எங்கள் அட்வொகேட்,
ம்.
அவர் தான் நம்ம பாப்பா மோகன் வக்கீல் தான் நம்மளை எல்லாம் அவர் காப்பாற்றினாங்க, அண்ணாவிகளை காப்பாற்றினாங்க.
சீனியர் அட்வொகேட் சார், அவர் தான் வந்து அவங்கள பெயில் எடுத்தது.
ம்.
இவர் இல்லைன்னா என்ற உயிர் இருக்காதுங்க.
நம்ம பின்னாடி
இவர் தான் என்ற உயிருக்கு இன்னும் இருக்கிறது.
ம்.
இன்னைக்கு ஜோடியில் வந்து உட்காந்துருக்கோம்.
ஒரு பத்திரிகையாளருடைய பேனா ஒரு விஷயத்துக்காக எழுதுவதற்காக குடிக்கிற பொழுதெல்லாம் எங்கேயோ பாதிக்கப்பட்ட குரலற்றவரை ஒரு மனிதரினுடைய வாழ்க்கை நிமிர்கிறதுன்னு சொல்வோம். அதற்கு நடைமுறை உதாரணம் இவங்க தான். அவர் பேனா குடிந்ததால இவருடைய வாழ்க்கை நிமிர்ந்திருக்கு. அவருக்கு வந்து உங்களுக்கு என்னெல்லாம் பண்ணியிருக்காரு அவரு, நீங்க சுருக்கமா சொல்லுங்க, உங்களால் மறக்க முடியாத விஷயங்கள்.
நோடு அப்பவும் ஒரு வார்த்தை சொன்னார், அண்ணா சொன்னார், நீ ஒரு ஆளானாலும் மிச்சாகப்பா, ஒரு ஆளானாலும் நான் காப்பாற்றுறேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னார்.
ம்.
அதனால தான் இன்றைக்கி வந்து அவர் கூட நான் உட்கார்ந்துருக்கேன்.
உங்களை போலீஸ் வந்து மிரட்டி இருப்பாங்களே, இவரை பத்தி சொல்லுங்க, இல்லாததை கூட சொல்லு.
ஐயோ ஐயோ இவர் வீரப்பனு கூட இவருக்கு போலீஸு தொந்தரவு கொடுத்துருக்காங்க. இவருக்கு இல்லாத தொந்தரவெல்லாம் கொடுத்துருக்காங்க. இவர் வர்ற தடா போகிற தடா, இவரை பின்னு வாங்கிட்டு போகிறது, இவர் அது கூட வண்டி படுக்க வண்டி போகுது, டக்குன்னு இறக்கி நாம் கொண்டு போயிடுறோம். அவன் வண்டி தான் முடிக்கிட்டு போயிட்டே இருப்பான்.
ஓஹோ!
அவன் ரவுண்ட் அடிக்கிட்டு வரக்குள்ளே இவரெல்லாம் முடிச்சுட்டு வந்தாச்சு மட்ராஸு. அந்த அளவுக்கெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. அவன் வீரப்பனு கூட அண்ணாவிகளுக்கு தான் போலீஸு எப்படினாலும் சாகடிச்சிடணும்னு தான் இவங்க மேலே இருந்தது.
இது முக்கியமான விஷயம் என்னன்னா,
அப்ப அது உண்மைதான்.
அது உண்மைதாங்க, உண்மைதாங்க.
பின்னாடியே அதிரடிப்படை அனுப்பி
ஆ
அதுதான் முக்கியம்.
என்கவுண்டர்னு போட்டிருக்கேன்.
அதாவது இத்தனைக்கும் நம்ம சி கலைஞர் தான், கலைஞரும் கர்நாடக அரசும் சேர்ந்து என்னை அனுப்புகிறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ம்.
ஆனால் இருந்தாலும் போலீஸ் மேலே நம்பிக்கை இல்லைங்கிறத நான் சொல்லிட்டே இருப்பேன். அப்போ கலைஞரும் சொல்லுவாங்க, ஆமாம் எனக்கும் ரொம்ப கவனமாக போங்கன்னு சொல்லி.
ம்.
அதனால தான் துப்பாக்கிலாம் கொடுத்து விட்டாரு, நான் வேணான்னு சொல்லிட்டு வந்தேன்.
ம்.
இப்போது எந்த ஆபத்தில் நம்ம உள்ளே போயிட்டு வந்தோங்கிறதுக்கு ஒரு சொல்கிறார்ல, நீங்கள் வந்து ஜெயலலிதா போலீஸ் கலைஞர் போலீஸ்லாம் வித்தியாசம் இல்லை, போலீஸ் போலீஸ் தான்.
ம்.
காட்டை விட்டு இவனை சுடணுங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருந்தாங்க அந்த விஷயத்தில். அதில் நீங்கள் வீரப்பனை பார்க்கறது இலகுவோ இல்லையோ அது வேறு விஷயம். ஆனால் போலீஸ் வந்து தப்பிச்சு போகிறதுக்காக இவங்க எல்லாருமே நமக்கு ஒத்துழைப்பு கொடுத்தாங்க, பெரிய விஷயம்.
சூப்பர். இந்த இவ்வளவு நேரம் இவ்வளவு தூரம் நீங்க வந்து சந்தித்த அந்த கொடுமைகள்லாம் இருக்குல்ல, அதை வந்து நாங்க பலரும் சொல்லியிருக்கோம்.
ஆமாம் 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 சார்.
உங்களுக்கு அந்த கொடுமைகள்லாம் சந்தித்த போது எப்படி நீங்க அதெல்லாம் பொறுத்துக்கிட்டீங்க? அந்த ஜெயில்ல, அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல.
நம்ம என்ன பண்ண முடியுங்க? நாங்கள் அதெல்லாம் பண்ணி தான் அதெல்லாம் கழிச்சு தான் ஆகணும். நம்ம வேறு ஒன்றும் பண்ணுற மாதிரி இல்லை.
ம். என்ன பண்ணாங்க? அடிச்சாங்க.
அடித்தது ஐயோ அந்த கொடுமையில் எதுக்குங்க சொல்லணும்?
ம்.
அந்த மாதிரி கொடுமையெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. நாங்கள் அதுக்கு முன்னே வீரப்பன்னு பார்த்தது இல்லை, ஒன்றும் இல்லை. நாம சும்மாவே கொண்டு போய் அந்த மாதிரி பண்ணி அங்கிருந்து எஸ்கேப் ஆகி தான் போய் அவர் கூட நானும் ஒளிஞ்சிட்டு இருக்கக்குள்ளே தான் வீரப்ப வந்து என்னை சந்திச்சு கூட்டிகிட்டு போகிறாரு.
இவங்க வந்து வீரப்பன் டைரெக்டாக
ம்.
ஆ
போகல,
புரியுது.
ஆமாம்.
போலீஸ்லேருந்து தப்பிச்சு ஸ்டேஷன்லேருந்து தப்பிச்சு காட்டுக்குள்ளே போகிறாங்க.
ஆ
ம்.
காட்டுக்குள்ளே போய் ஒரு இடத்துல இருக்காங்க.
ம்.
அப்போ ரெண்டு பேர் இங்கே இருக்காங்கங்கிறத பார்த்து வீரப்பன் வந்து இவங்களை அழைச்சிட்டு போகிறார்.
ஓகே. நம்ம கலாட்டாவிலையும் இவரை பத்தி விரிவா பதிவு
ஆ
ஆ
பண்ணியிருக்கோம்.
இருந்தால் கொன்று போடுவாங்க, கொஞ்ச நாள் நம்மக்கிட்ட இருவா, போலீஸ் போன கடைசியிலே அப்புறம் உன்னை அனுப்பி விடுறேன் அப்படின்னு தான் அவர் கூட கூட்டிகிட்டு போயிட்டார்.
ம். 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 ம்.
அப்போ ரொம்ப அதிகமாகி போச்சு.
ம்.
இந்த பக்கம் வந்தால் போலீஸு அடிக்கிறாங்கிறாங்க, அந்த பக்கம் வந்தால் வீரப்பன் மிரட்டுறான், நீ போய் காட்டிடுவேன், நீ போகக்கூடாது இங்கே இருங்கிறான். இன்னும் அவரை விட்டு நாங்கள் வர முடியாது. இந்த சரி வந்தால் போலீஸ் பயம்.
அது புரியுதா உங்களுக்கு?
ரெண்டு பக்கமே நான் இப்படித்தான் இருந்தது. நான்
கலாட்டால ஏற்கனவே அவர் பேசியிருக்காரு. அது வந்து சாதாரணமா குடும்பம் பண்ணாங்க நம்ம சொல்றோம். அது வந்து மனிதத்தன்மையற்ற ஒரு செயல். இந்த உலகம் முழுக்க வந்து பல டெக்னிக்ஸை பயன்படுத்தி புலனாய்வு செய்வாங்க. ஆனா ரொம்ப சில இடங்கள்ல தான் குடும்பப்படுத்துறதுக்குன்னு சில டெக்னிக்ஸை ஃபாலோ பண்றாங்க. கொஞ்சம் கூட மனிதத்தன்மை இல்லாம அதை வந்து அந்த ஒரு சின்ன குண்டூசியில குத்துறதுல ஆரம்பித்து அவங்கள வந்து மனிதத்தன்மையே இல்லாம அடித்து மிதித்து ஒரே அறையில வந்து அவங்கள வந்து நிர்வாணப்படுத்தி இந்த கொடுமைகள்லாம் அது வந்து இனி நடக்கக்கூடாது. எல்லா டிபார்ட்மெண்ட்ஸும் மாறி இருக்கு. காவல்துறையில ஒரு ரீஃபார்மேஷன் வரணும் என்று அண்ணனை போன்ற ஜெர்னலிஸ்ட்லாம் குரல் கொடுப்பதற்கு மிக முக்கியமான உயிரோடு இருக்கக்கூடிய ஒரு சாட்சி நம்முடைய துப்பாக்கி sithan அவர்கள். அவர்கள் ஒரு பெரிய அரங்கம் நிறைந்த கைத்தட்டல். நீங்க இவ்வளவு தூரம் வந்ததுக்கு, அண்ணன் பக்கத்துல உட்கார்ந்து அவரை குறித்து நீங்கள் பேசினதுக்கு வந்து ரொம்ப நன்றி.
சரி, நன்றி. நன்றி.
நீங்க வேற ஏதாவது சொல்லணுமா அண்ணனுக்கு?
அவரு சொன்னதில் கவனிச்சிங்களா?
ஆ.
அதாவது போலீஸ்லேருந்து தப்பிச்சு நாங்கள் உள்ளே போகிறோம் காட்டுக்குள்ளே.
ம்.
வீரப்பன் வந்து யாரோ ரெண்டு பேர் இருக்காங்கன்னு அவங்களுக்கு வேற யார் வெளியாட்கள் வந்தால் அவங்க கண்டுபிடிச்சி கூட்டு போயிடறாங்க. கூட்டு போன பிறகு இவங்க வெளியே அனுப்பலை.
ம்.
அவர் சொன்னார் கவனிச்சிங்களா? ஏன்னா நீ போய் எங்களை காட்டி கொடுத்துட்டேன்னா.
ம்.
இப்போ அப்படித்தான் இவர் ஐக்கியமாயிட்டார். அப்படியே வீரப்பனோட ஐக்கியமாகி எத்தனை எத்தனை வருஷம் இருந்தீங்க?
ரெண்டு ரெண்டரை வருஷம் இருந்தேன்.
ரெண்டு ரெண்டரை வருஷம் இருந்திருக்கார். அந்த சமயம் நான் போன சமயம்
ஆ.
ம்.
ம், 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 ம். நீங்க வேற எதுவும் சொல்லணுமா அண்ணன்ட்டு?
<laughs>
நீங்க சொல்லுங்கண்ணா, என்ன டார்ச்சர் பண்ணாங்க அது? ஏன்னா நிறைய எங்க யூடியூபர்ஸ் நிறைய நெக்ஸ்ட் ஜெனரேஷன் இருக்காங்க.
அது வீட்ல எல்லாம் கும்பியெல்லாம் என்ன டார்ச்சர் பண்ணாங்கன்னு கேட்குறாங்க. ஆ என்ன
அந்த மாதிரியெல்லாம் அண்ணா அந்த மாதிரியெல்லாம் இல்லை.
இல்ல உங்களை
இல்லை இல்லை ஓ டார்ச்சர் போலீஸ் பண்ணிச்சுல, ஆ என்ன பண்ணா என்ன பண்ணாங்கன்னு
ஆ, அந்த போலீஸ்
ம்
கேட்குறாங்க.
போலீஸ் தான் பயங்கர கொடுமைங்க நம்மளுக்கெல்லாம். அந்த
என்ன பண்ணாங்க?
என்ன பண்ணாங்கன்னு கேட்குறாங்க.
ஏரியாவில் நம்ம குடும்பத்திலேயே நம்ம குடும்பத்திலேயே கொண்டு போய் மாதேஸ்வரன் மலையிலையும் மின்சாரம் கரண்ட்டு இல்லாத கொடுமையெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. அதெல்லாம் சொல்லாத விஷயங்களெல்லாம்.
ம். கரண்ட் உங்க மேல வச்சாங்க, கரண்ட் கொடுத்தாங்க.
ஆ, எங்களுக்கெல்லாம் இல்லை, எங்களுக்கு அடி தான் முதல்ல சரியான அடி அடித்து அதுலேயும் நான் எஸ்கேப் ஆகி வந்து இவரு சேர்ந்துக்கிட்டேன்.
ஆ. ம். ம்.
அப்புறம் நம்ம குடும்பத்திலே எல்லா குடும்பமே கொண்டு போயிட்டேன். எங்கள் அக்கா தங்காசி எங்கள் நங்கியாருகா எல்லாம் நம்ம குடும்பமே பூரா கொண்டு போய் மாதேஸ்வரன் மலையில் வச்சுக்கிட்டு தான் செய்யாத கொடுமையில
அங்கே வந்து ஒர்க் ஷாப்னு ஒரு இடம்,
ஒர்க் ஷாப்ல?
செஞ்சுருக்கிறாங்க. ஆ, ஒரு ஷாப்புன்னு ஒன்று
ஒர்க் ஷாப்னு ஒரு இடம் வச்சுருக்காங்க.
ம்.
இருக்குங்க அங்கே.
அதுக்குள்ளே வச்சு தான் அடிப்பாங்க.
ஓஹோ.
அது உள்ளே தான் வேலை இப்போ கொண்டு போய் தனியாக வச்சுக்குவாங்க பொ பொம்பளைகளெல்லாம்.
ம், ம், ம்.
செய்யாத கொடுமையில செய்வாங்க. எல்லாம் செய்ய சொல்லக்கூடாது, நம்ம சொல்கிறதுக்கு எனக்கு வெக்கமாகுங்க.
இல்ல சாப்பாடாவது கொடுப்பாங்களா?
சாப்பாடு ஏதோ ஒரு நேரத்துக்கு கொடுப்பாங்க, சாப்பாடு கூட கொடுக்க மாட்டாங்க.
ம்.
இல்லைன்னா ஏதோ ஒரு சாப்பாடு களி கிளி தான் ஏதோ கொஞ்சம் கொடுப்பாங்க. இல்லைன்னா வச்சுக்கிட்டு சும்மா அது வச்சுக்கிறது என்ன, கண்ணுக்கு எல்லாம் துணி கட்டி கண்ணுக்கு திறக்க மாட்டாங்க.
ம்.
மூணு மாதம் நாலு மாதம் கண்ணெல்லாம் அப்படியே வீங்கி எல்லாம் இதெல்லாம் சீ பிடிச்சி எல்லாம் விழுகும்.
மூணு மாசம் கண்ணை திறக்க மாட்டாங்களா?
ஆ, கட்டிடுவாங்க. கட்டிட்டு அப்படியே அந்த செவருக்கு சாய்ச்சி விட்டுருவாங்க.
ம்.
அந்த அளவுக்கு எல்லாம் கொடுமை நடந்திருக்குதுங்க.
அதாவது நம்ம ஹிட்லர் இதுல வந்து சொல்லுவோம், நாசி கேம்ப்ல.
இல்லை அதுதான் ஏன் nakkheeran இந்த வீரப்பன் இஷ்யூவில் தொடர்ந்து பயணிச்சது அப்படின்னு சொல்கிறாங்கல்ல.
ம். ம்.
அந்த இந்த மாதிரி சித்திரவதைகள் நம்மளால் குறைஞ்சது. நம்ம வந்து வெளியே கொண்டு வந்து சொன்னோம், வெளியே கொண்டு வந்து இதை
எஸ்.
ம் அண்ணன் ஒன்றும் வெளியில் இதெல்லாம் கொண்டு வரல.
கொண்டு வந்து
நீங்கள் ஏகப்பட்ட ஆள் இன்னும் சித்திரவதை ஆகுது, இன்னும் ஏகப்பட்ட ஆளை ச கொண்டு இருப்பாங்க.
ம். ம்.
ஆமாம் நம்ம ஒர்க் ஷாப்பை படம் எடுத்து போட்டோம்.
காணாமல் எத்தனை பேர் பண்ணிட்டாங்க. ஆமாம்.
ஆண் பெண் வித்தியாசம் இல்லாம கூட
வித்தியாசமாக
ஆ, எத்தனை எத்தனை ஆம்பளை பொம்பளை எல்லாம்
அவங்க கும்பி அவர்.
இப்போ என்ன பண்ணுவாங்க, இப்போ இப்போ கும்பி
எத்தனை பேர் காணாத எல்லாம் அடிச்சு அடிச்சு போட்டாங்க.
ஆ.
கும்பியை நிர்வாணப்படுத்துறது, இவரை நிர்வாணப்படுத்துறது, இவர் மகளை நிர்வாணப்படுத்துறது, மாறி மாறி கரண்ட் ஷாக் கொடுக்குறது, மிளகா பொடியை எடுத்து ஒவ்வொருத்தன் குடிக்கிற தண்ணியை மேலே ஊற்றுறது, மிளகா பொடியை எடுத்து ஒருத்தன் மாறி மாறி தேய்க்க சொல்கிறது, கரண்ட் ஷாக் கொடுக்குறது.
ம். ம்.
கரண்ட் ஷாக் வந்து பெண்களுக்கு தான் அதிகமாக கொடுக்குறது, ஆண்களுக்கு கொடுக்குறது இல்லை. இந்த காதுலெல்லாம் இவங்களெல்லாம் பண்ணி ரத்தம் வந்துருக்கும்.
ம்.
அதாவது இந்த சித்திரவதை பண்ணி என்ன கண்டு கொண்டு என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியாது. ஆனால் அது அதில் அவங்க
எதை நோக்கி சித்திரவதைனே தெரியல. ஒரு ஸ்டேஜுக்கு மேல அதுவே ஒரு நாசி கேம்ப் மாதிரி ஆயிடும்.
எதுக்கும் தெரியாது தெரியாது கிடையாது.
ஒரு வெறி ஏறி.
ஒரு கட்டத்தில் அவன் வந்து இப்போ இவன் கொஞ்சம் வாலிபமாக இப்போ பத்தொம்பது வருஷம் ஜெயிலிருந்து வந்ததுனால கொஞ்சம் வாலிபமாக இப்போ இருந்த ஏதாவது எதிர்த்து கேட்டார்னு வச்சுங்களேன், ஏரோப்ளேன் மாதிரி தலைகளை தொங்க விட்டு அடிப்பாங்க. அது ரொம்ப கொடுமை.
ம்.
அதாவது அது இந்த படத்தில் காமிக்கிற மாதிரி தான் தொங்க விட்டு அடிப்பாங்க.
ம்.
அடித்து அதுக்கு மேலே ஒரு சின்ன திண்ணில் படுக்க வச்சு ஒரு பெரிய மரம் உருளை ஓட்டுவாங்க மேலே
ம்.
அப்படியே
அப்படியே.
ம்.
அது வந்து கை கால் எல்லாம் முடங்கிரும்ல, உடஞ்சிரும்.
ஆ.
கடை ஆ
அப்புறம் பலகை பலகை வைப்பாங்க.
ம்.
அப்படியே ரெண்டு பலகை வச்சுட்டு இந்த பக்கம் ஒரு ஆள் நின்றுக்கிறது, இந்த பக்கம் ஒரு ஆள் நின்றுக்கிறது.
ம்.
பலகை மேலே நிற்க நிற்கிறது.
அதான் மேல பலகை வச்சு அதுக்கு மேல ரெண்டு பேர் ஏறி நின்னுக்கிறது. ம்.
இந்த சரி இவன் அமுத்துறது, இந்த சரி இவன் அமுத்துறது, அப்படி அமுத்துவாங்க.
ம்.
இந்த சரி இவரு அமுத்துமாரு, அந்த பலகை மேலே கால் வச்சு இப்படி அமுத்துறது.
ம்.
இவ இவர் ஒரு பக்கம் இவர் ஒரு பக்கம் அமுத்துறது.
இவர் அமுத்துவார், நான் இல்லை.
ம்.
இப்படிதான் இல்லைங்க கொடுமை.
ம்.
அப்புறம் அந்த ஒரு தொடப்பு இதில் கொடுத்து அப்படியே ராட்டை கட்டிடுவாங்க.
ம்.
அப்படியே
ஆ.
அதான் அதான் ஏரோப்ளேன் கட்டு,
இப்படி காலு மேலே போயிடும், தலை கீழே வந்துடும்.
ஓஹோ! ஏரோப்ளேன் கட்டு.
ஏரோப்ளேன் கட்டு.
ஆ, அந்த மாதிரியெல்லாம் கொடுமை.
ம். ச்சே! அது உங்களுக்கு பயமா இல்லையா? உயிரே போயிடும் போல இருக்கு.
ஆ, அந்த மாதிரி கொடுமையில தாங்காத தான் நான் எஸ்கேப் ஆகி ஓடி வந்தது. நான் ஓடி வந்து காட்டுக்குள்ளே போந்தது.
ம். ம், ம், ம்.
ஏ உயிரேனும் தப்பிக்கலாம் அப்படின்னு தான் நான் பயந்துட்டு தான் வந்தேன்.
ம்.
இன்னும் நம்மளை இருந்தால் கொன்று போடுவாங்களாட்டு இருக்குது அப்படின்னு தான் நான் பயந்து தான் ஓடி வந்து காட்டுக்குள்ளே இருக்கக்குள்ளே தான் ஈரப்பனை கூட ஈரப்பை வந்து என்னை கூட்டிகிட்டு போனார்.
அதான் ஒரு ஆயிரம் ஜெய்பீம் படங்களுக்கு வந்து சமம் இவருடைய வாழ்க்கை.
ஆ.
உண்மையிலேயே ரொம்ப நன்றிங்கய்யா. நன்றி இவ்வளவு தூரம் வந்ததுக்கு. Thank you so much.